நம் தேவனாகிய இயேசு கிறிஸ்துவினால் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் சந்தோஷமும் உண்டாவதாக. இன்றைக்கு நாம நிதானித்து அறிய வேண்டியது என்னது என்று காண்பிக்கிற வேத பகுதி மத்தேயு 13வது அதிகாரம் வசனம் 15. Matthew chapter 13 verse 15. இந்த ஜனங்கள் கண்களினால் காணாமலும் காதுகளினால் கேளாமலும் இருதயத்தினால் உணர்ந்து மனம் திரும்பாமலும் நான் அவர்களை ஆரோக்கியமாக்காமலும் இருக்கும்படியாக அவர்கள் இருதயம் கொழுத்திருக்கிறது, காதால் மந்தமாய் கேட்டு தங்கள் கண்களை மூடிக்கொண்டார்கள் என்பதே. இந்த வார்த்தைகளை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தன்னுடைய சீஷர்களிடத்துல சொல்றாரு. விதையை பற்றின உவமையை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்லும் போது சீஷர்கள் கேட்கிறாங்க, ஏன் அவர்களோட உவமைகளாகவே பேசுறீங்கன்னு சொல்லி. அந்த கேள்விக்கு பிரதியுத்தரமாக கிறிஸ்து சொல்றாரு, பரலோக ராஜ்யத்தின் ரகசியங்கள் அறியும்படி உங்களுக்கு அருளப்பட்டது, அவர்களுக்கோ அருளப்படவில்லை. மேற்படியாக அவர்கள் கண்டும் காணாதவர்களாயும் கேட்டும் கேளாதவர்களாயும் உணர்ந்து கொள்ளாதவர்களாயும் இருக்கிறபடியினால் நான் உவமைகளாக அவர்களோட பேசுகிறேன்னு 13வது வசனத்துல சொல்றாரு. இந்தபடியா சொன்னதல்லாம ஏசாயா தீர்க்கதரிசி இதே வார்த்தைகளை ஏசாயா 43வது அதிகாரம் 8வது வசனத்துல சொல்லியிருப்பாரு. அந்த தீர்க்க தரிசனம் நிறைவேறுகிறதாகவும் சொல்றாரு. அப்படியாக அந்த நாட்கள்ல இஸ்ரவேலர்கள் கண்கள் இருந்தும் காணாதவர்கள் போலவும் காதுகள் இருந்தும் கேளாதவர்கள் போலவும் இருந்தாங்க. எதனால? கர்த்தராகிய தேவன் அவர்களை சொந்த ஜனமா தன்னுடைய சொந்த சம்பத்தாக சேர்த்திருக்கிறாரு. அப்படியாக அவர்களுக்கு அநேக அற்புத அடையாளங்களை செய்திருக்கிறாரு. தீர்க்கதரிசிகள் மூலமாக அவர்களோடு பேசுறாரு. அப்படியாக இருந்தும் அவர்களால அதை உணர முடியல. அவங்க சிறையிருப்புக்குள்ளார போன போது கூட அவங்க புசித்து குடித்து திருப்தியா இருக்கும் போது அவங்களுக்கு எதுவுமே தேவைப்படல. அப்படியாகவே உலகத்திற்கு ஒளியாக வந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து என்னும் மேசியாவையும் அவங்களால உணர்ந்து கொள்ள முடியல. அவரை பார்த்தும் அவருடைய நித்திய ஜீவ வசனங்களை கேட்டும் அவர்களால உணர்வடைய முடியல. அதனாலேயே நாம இன்னைக்கு பார்த்த பிரதான வசனத்துல இப்படியாக அவர் சொல்றாரு, இந்த ஜனங்கள் கண்களினால் காணாமலும் காதுகளினால் கேளாமலும் இருதயத்தினால் உணர்ந்து மனம் திரும்பாமலும் நான் அவர்களை ஆரோக்கியமாக்காமலும் இருக்கும்படியாக அவர்கள் இருதயம் கொழுத்திருக்கிறது. இந்த இருதயம் கொழுத்திருக்கிறதுனா என்ன? இருதயம் நல்லா செழுமையா திருப்தியா இருக்குன்னு அர்த்தம். இப்படி கொழுத்து போய் இருக்கும்போது அவர்கள் வேறே தேவனை சேவிப்பாங்கன்னு சொல்லி உபாகமம் 31வது அதிகாரம் 20வது வசனத்திலையும் சொல்லப்பட்டிருக்கு. நான் அவர்கள் பிதாக்களுக்கு ஆணையிட்டு கொடுத்த பாலும் தேனும் ஓடுகிற தேசத்தில் அவர்களை பிரவேசிக்க பண்ண பின்பு அவர்கள் புசித்து திருப்தியாகி கொழுத்து போயிருக்கும் போது அவர்கள் வேறே தேவர்களிடத்தில் திரும்பி அவர்களை சேவித்து எனக்கு கோபமூட்டி என் உடன்படிக்கையை மீறுவார்கள். அப்படியாக தேவன் தாமே சொல்றாரு. அப்படியாக இந்த வசனத்துல தேவன் தாமே அவர்கள் புசித்து திருப்தியாகி கொழுத்து போயிருக்கும் போது அப்போ மனிதனுடைய அடிப்படையான தேவைகளும் அவனுக்கு திருப்தியான காரியங்களும் நடக்கும் போது தேவனை விட்டு வழிவிலகி தேவன் இன்னார் என்று அறிந்திருந்தும் அவரை உணராத ஒரு இருதயம்தான் கொழுத்து போயிருக்கிற இருதயம். அப்படியான இருதயம் உடையவர்களாக இஸ்ரவேலர்கள் இருக்காங்க. அவங்க காதால நித்திய ஜீவ வசனங்களை கேட்டாலும் மந்தமா இருப்பாங்க. அவர்களுடைய ஆவிக்குரிய கண்களை மூடிக்கொண்டவர்களாக இருப்பாங்க. இப்படியானவர்களோட உவமையோட பேச முடியும்னு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தாமே சொல்றாரு. இந்த பகுதியிலிருந்து நாம ஒன்றை நிதானித்து பார்க்கணும். இன்றைக்கு ஆவிக்குரிய இஸ்ரவேலர்களாக இருக்கிற நாமும் ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையில செய்த பல அற்புத அடையாளங்களை பார்த்திருக்கிறோம். அவர் நம்மோடு வசனங்களால பேசுனதை கேட்டிருக்கிறோம். அப்படி இருந்தும் மனம் திரும்பாம நம்முடைய இருதயம் கொழுத்து போயிருக்கா? அதை நம்ம சற்றே நிதானித்து பார்க்கணும். நாமும் இன்னைக்கு போதகங்களையும் பிரசங்கங்களையும் கேட்கிறோம். அப்படியாக நித்திய ஜீவ வசனங்களை கேட்கும் போது நாம அதை உணர்றோமா, இல்ல காதால மந்தமா இருக்கிறோமா? சபைகள்ல போதிக்கப்படும் போது அநேகர் அதை கேட்கறது போலதான் இருக்கும். ஆனா அவங்க கேட்கிற திறன் மாத்திரம்தான் வேலை செய்யும். அவர்களுடைய செவியோ மந்தமா இருந்து அந்த வார்த்தைகள் அவர்களுடைய இருதயத்திற்குள்ளார போகாது. அவர்களுடைய ஆவிக்குரிய கண்கள் மூடப்பட்டதாக இருக்கும். அப்படியாக ஜீவனுக்கு ஏதுவான வார்த்தைகள் பிரசங்கிக்கப்படும் போதும் நம்முடைய இருதயம் கொழுத்து போய் நம்மால அதை உணர முடியாம இருக்கா? நாமும் புசித்து குடித்து திருப்தியாகி நம்முடைய தேவைகள்லாம் சந்திக்கப்பட்ட உடனே தேவனை அசட்டை பண்ணுகிறவர்களாக இருக்கிறோமா? இதையெல்லாம் நாம யோசித்து பார்க்கணும். அப்படி இருந்தா ஒரு நாளும் வேத வசனங்களுடைய உள்ளார்ந்த அர்த்தத்தை நம்மால புரிந்து கொள்ள முடியாது. வேதம் யாருக்கு புரியறது இல்லைன்னா ரட்சிப்பை முழுமையாக உணராம அந்த ரட்சிப்பின் பாதையில நடக்காம இருதயம் வேறே பக்கம் சாய்ந்திருக்கும் போதே. அப்படியாக நம்முடைய இருதயம் எப்படி இருக்கு? கொழுத்து போயிருக்கா? நம்முடைய செவிகள் மந்தமா இருக்கா? நம்முடைய ஆவிக்குரிய கண்கள் மூடப்பட்டதா இருக்கா? அப்படி இருந்தா நித்திய ஜீவ வசனங்களையும் உணர முடியாது, ஆண்டவருடைய பிரசனத்தையும் உணர முடியாது. இந்தப்படியானவர்களாக நாம ஒரு நாளும் இருக்கக்கூடாது. நாம எந்த நிலையில இருந்தாலும், அது உயர்வானாலும் சரி தாழ்வானாலும் சரி, ஏன்னா சில நேரங்கள்ல தாழ்வான நிலையில இருதயம் மிகவும் இளைத்து போய் அதனாலயும் தேவனுடைய வார்த்தைகளுக்கு செவிசாய்க்காதவர்களாக நிறைய பேர் இருப்பாங்க. இந்தப்படியா நாம இருக்காம நம்முடைய தேவன் எப்படிப்பட்டவர், அவர் நம்முடைய வாழ்க்கையில எத்தனை பெரிய காரியங்களை செய்திருக்கிறாங்கிறத உணர்ந்து கொண்டு எந்த நிலையிலும் அவரின் மீது பற்றுதலா இருந்தா நம்மால ஆவிக்குரிய காரியங்களை உணர்ந்து கொள்ள முடியும், பரலோக ராஜ்யத்தின் ரகசியங்களை அறிந்து கொள்ள முடியும். அதை நமக்கு தெரிவிப்பதே தேவனுடைய விருப்பமா இருக்கு. அப்படியாக அவர் விரும்புகிறத நாம அசட்டை பண்ணுகிற விதமாக ஒரு நாளும் நடந்து கொள்ளக்கூடாது. இதுவரைக்கும் நம்முடைய வாழ்க்கையில இப்படி இருந்தோமாங்கிறத நிதானித்து அறிந்து இனிமேற்கொண்டாவது ஆண்டுடைய வார்த்தைகளுக்கு செவியை திறந்து வைத்திருக்கிற பிள்ளைகளாக, ஆவிக்குரிய கண்கள்ல விழிப்போடு இருக்கிறவர்களாக, இருதயத்துல உணர்வுள்ளவர்களாகி மனம் திரும்பினவர்களாக காணப்படணும். அந்தப்படியான உணர்வுள்ள இருதயத்தை பெற்றுக்கொள்ள அவரை நோக்கி பார்ப்போமா?
கர்த்தாவே, தேவாதி தேவனே, உமக்கே இந்த வேளையில் நன்றி செலுத்துகிறோம் ராஜா. அப்பா, எங்களுடைய இருதயம் உணர்வுள்ளதாகவும் எங்களுடைய செவிகள் விருத்த சேதனம் பண்ணப்பட்டவைகளாகவும் உம்முடைய வார்த்தையை பெற்றுக்கொள்பவர்களாகவும் அதன் மூலமாய் பலன் தருபவர்களாகவும் நாங்க இருக்கணும் ராஜா. ஆம் தகப்பனே, புசித்து குடித்து திருப்தியாகி இருதயம் கொழுத்து போனவர்களாக உம்முடைய வார்த்தைக்கு செவிசாய்க்காத பிள்ளைகளாக ஒரு நாளும் நாங்க இருக்கக்கூடாது தகப்பனே. எங்களை முழுவதுமாய் உம்மிடத்துல தாழ்த்தி அர்ப்பணித்து உயர்வானாலும் தாழ்வானாலும் உம்முடைய வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிந்து நடக்கிற பிள்ளைகளாக உம்மை அறிந்து கொள்ளும் உணர்வுள்ள இருதயத்தை பெற்றவர்களாக நாங்க இருக்கணும் ராஜா. அப்படியான நவமான இருதயத்தை தேவரீர் எங்களுக்கு தந்தருளுங்க. அப்படியே நீங்க அருளி செய்ய போகிற கிருபைக்காய் நன்றி. சகலவித துதி மகிமை கனம் யாவும் ஒருவருக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமேன், ஆமேன்.